என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா, என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா. அஞ்சலி, என்ன படிக்காம உக்காந்து டிவி பார்த்துட்டு இருக்க நீ? மேம் கொடுத்துருக்காங்கல்ல ஹோம்ஒர்க், சீக்கிரமா வா ஹோம்ஒர்க் செய்யலாம். நான் வெளியில பேக் எல்லாம் எடுத்து வந்து வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்க. எங்க உங்க அம்மா? ஏய், நாளைக்கு தான் ஸ்கூல் லீவ்ல, அதனால தான் ஜாலியா டிவி பார்த்துட்டு இருக்கேன் நான். வா வா, பக்கத்துல இடம் காலியா தான் இருக்கு, வந்து உக்காரு வா. என்ன சொல்ற நீ, நாளைக்கு ஸ்கூல் லீவா? ஏய், மேம் என்ன சொல்லிருக்காங்க, போயம் படிக்க சொல்லிருக்காங்க. வா நம்ம போய் போயம் படிக்கலாம். எப்ப பார்த்தாலும் மேம் கிட்ட அடி வாங்கிட்டே இருக்கா, எப்ப பார்த்தாலும் லீவ் தான் வேணுமா உனக்கு? வா போய் படிக்கலாம் வா. நான் உண்மையை தாண்டி சொல்றேன், நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, உனக்கு தெரியாதா? ஐய, நாளைக்கு இல்ல, அது நாளைக்கு மறுநாள், அது கூட தெரியல உனக்கு. டேட்டை ஒழுங்கா பார்த்தா தானே அதெல்லாமே தெரியும். சே சே, நாளைக்கு மறுநாள். அப்ப நாளைக்கு நம்ம ஸ்கூல் போகணும்ல, அப்ப மேம் எக்ஸாம் எல்லாம் வைப்பாங்கல்ல, வா சீக்கிரம் வா படிக்கலாம். ஐயா, அச்சச்சோ, நான் படிக்கவே இல்லையே, கிளாஸ் ஒர்க் எழுதி கூட வரல, என்ன பண்றது? எங்க அம்மா கிட்ட போய் சொல்றேன், இன்னைக்கா நாளைக்கான்னு தெரியல, கேட்டுட்டு வந்து அப்புறமா உன்கிட்ட நான் பேசுறேன். போய் கேளு, உங்க அம்மா உன்னதான் திட்ட போறாங்க. நான் எங்க அம்மா கிட்ட திட்டு வாங்கிட்டு இப்பதான் வந்தேன். வீட்டுல உட்காந்து மொபைல் பார்த்துட்டு இருந்தேன். எங்க அம்மா வாசல பெருக்கி கோலம் போட சொல்லிட்டாங்க. ச்சே, இந்த கோலம் எல்லாம் யாருக்கு போட தெரியும்? என்ன வேற கோலம் போடுக்க சொல்றாங்க, எனக்கு இந்த கோலம் போடவே தெரியாது. ஹை அக்கா, அக்கா உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும், கேக்கட்டுமா? ஆமா கேளு. அக்கா, விநாயகர் சதுர்த்தி என்னைக்குக்கா? நாளைக்கு தானே. இந்த தனு பொண்ணு பாருக்கா, நாளன்னைக்குன்னு சொல்றா. என்ன இந்த பொண்ணு நாளைக்கு நாளன்னைக்குன்னு சொல்லுது, என்னை எத்தனை வாட்டி வெறுப்பேத்திருக்கு. சரி, ஏ பாப்பா, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி இல்ல, நாளைக்கு தான் விநாயகர் சதுர்த்தி. உங்ககிட்ட யாரோ சும்மா சொல்லியிருக்காங்க, அதனாலதான் எங்க அம்மா வாசல பெருக்கி கோலம் போட சொல்லியிருக்காங்க தெரியுமா? நாளைக்கு விநாயகர் வீட்டுக்கு வர போறாருன்னு சொல்லிட்டு. ஆமா, நான் சொன்னது கரெக்ட், அக்கா கூட கரெக்டா சொல்றாங்க. அவ படிக்கணும்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்த பாக்குறா, நான் அவங்கள போய் வச்சுக்கிறேன். இந்த லூசு என்ன இது, நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி வச்சுன்னு இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி நாளைக்கு சொல்லி நிக்குது. சே சே, சரி ஏதோ ஒண்ணு, அது மண்டையை குழப்பி விட்டாச்சு. வந்ததுக்கு இந்த வேலை முடிஞ்சிச்சு. இன்னும் கோலம் போட்டு முடிக்கலையே, அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு கிளம்புவோம் இங்கேருந்து. எங்க அம்மா வீட்டுல டிவி வைக்க சொன்னா வைக்க மாட்றாங்க. ஆனா அந்த அஞ்சலி வீட்டுல டிவி எவ்வளவு சூப்பரா இருக்கு பாரு, எவ்வளவு பெரிய இன்ச்சு டிவி. எங்க அம்மா வாங்கி கொடுக்க மாட்றாங்க இந்த மாதிரி டிவி எல்லாம். ஏ தனு, தனு பத்தியா என்ன அங்க போட்டு இங்க உட்காந்து டிவி பாத்துட்டு இருக்கியா? ஹலோ, நாளைக்கு தான் விநாயகர் சதுர்த்தி, பக்கத்துல இருக்க பார்வதி அக்கா கிட்ட நான் கேட்டுட்டு வந்துட்டேன் தெரியுமா? நான் இன்னைக்கு படிக்க மாட்டேன், ஜாலியா டிவி பார்க்க போறேன், நான் வந்து உக்காரு. ஏய் என்ன சொல்ற, நாளைக்கு இல்ல, அந்த அக்கா உன்னை ஏமாத்திட்டு இருக்காங்க. அந்த அக்கா கிட்ட சும்மா சண்டை போட்டுட்டே இருக்கல்ல, அதனாலதான் உன்னை ஏமாத்துறாங்க போல அவங்க. அப்படிலாம் ஒண்ணும் இருக்காது, இப்போதைக்கு எனக்கு படிக்க இன்ட்ரெஸ்ட் இல்ல, நாளைக்கு தான் படிக்க போறேன். அதனால நீ நான் வந்து உக்காரு, நல்ல படமா வை பாக்கலாம்.
படமா நீயே படத்தை பாரு. நாளைக்கு அந்த மேக்ஸ் மிஸ் பார்த்தா என்ன திட்டும். இங்கிலீஷ் போயம் வேற படிக்க சொல்லியிருக்காங்க. நான் வரேன்ப்பா. நாளைக்கு நீ அடி வாங்கு, மிஸ் கிட்ட உன்னை போட்டு தரேன். இவகிட்ட மாட்டினேன்னு வச்சுக்கோ, நான் தான் போய் நாளைக்கு மிஸ் கிட்ட அடி வாங்கணும். நான் போறேன்ப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே.